நான் இந்த ஜெயின் கம்யூனிட்டி எப்பெல்லாம் ரொம்ப க்ளோஸா பார்க்கறவங்க அவங்கள பார்த்து நான் வியந்து போயிருவேன், ரொம்ப வியந்து போயிருவேன். அந்த ஜெயின் கம்யூனிட்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, my God, வேற லெவலுங்க அது. எப்படி அவ்வளவு ஒற்றுமையாக இந்த ஜெயின் குடும்பத்தில் இருக்காங்க. நாம இந்த காலகட்டத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், எப்படி அத்தனை பேர் இருந்தாலும் காமன் வரவு செலவு கணக்கு தான் பார்ப்பாங்க, தனித்தனியா கணக்கு பார்க்க மாட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போறாங்க, காமன் அக்கௌண்ட்ல இருந்தா கொடுப்பாங்க. சம்பாதிக்கிறாங்க, காமன் அக்கௌண்ட்டுக்குள்ளதான் இன்கமிங் வரும். இன்னைக்கு என்னை பொறுத்தவரை நம்முடைய தமிழகத்திற்கு ஜெயின் சமுதாயத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய முதல் பாடமாக நான் அதை பார்க்கின்றேன். ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக, அண்ணன் தம்பி இருந்தா கூட சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் இன்னைக்கு சண்டை, சின்ன சின்ன பிரச்சனைக்கு சண்டை, வீடு செட்பேக்ல சண்டை, காட்டுல ஒரு வேலியை வச்சுட்டாங்க சண்டை, கோபமா ஏதோ பேசிட்டாங்க சண்டை, கல்யாணத்துக்கு போனேன் சில இடத்துல வந்து கறி சாப்பாடு போட்டாங்க எலும்பு அதிகமா இருந்துச்சு அதுக்கு சண்டை, எத்தனையோ சண்டைகள்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதெல்லாம் என்ன ஆகுதுனாங்க, நமக்குள்ள உறவுகள் அப்படியே பிரிஞ்சு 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 தனிமரமாக நியூக்ளியர் ஃபேமிலியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது குறிப்பாக இந்த சேத்தியா சன்ஸ் அவங்ககிட்ட இருந்து இங்க இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே you're not working for a company, you're working for a family because you are itself part of that family. அப்ப நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பா நீங்க பார்க்கணும். என்ன உங்ககிட்ட இருந்து கத்துக்கலாம், நாளைக்கு நீங்க பெரிய மனிதர்களா வரப்போறீங்க. இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகள் கழித்து நீங்க எல்லாம் மிகப்பெரிய மனிதர்களா வாழ்க்கையில வரப்போறீங்க. Everything is a lesson to be learned. அது எனக்கு வந்து ஜெயின் சமுதாயத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இன்னொரு எனக்கு பிடிச்ச விஷயங்க ஜெயின் சமுதாயத்துல உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் கூட சகோதர சகோதரிகள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மிச்சாமி துக்கதம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு நிகழ்வை கொண்டாடுறாங்க ஜெயின் சமுதாயத்துல. நிறைய ஜெயின் நண்பர்கள் எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புவாங்க, ஹாப்பி மிச்சாமி துக்கதம்னு. ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள மெசேஜ் அனுப்புறாங்களே, நான் இரண்டு மூன்று ஜெயின் நண்பர்கள்ட்ட கேட்டேன், என்னங்க மெசேஜ் அனுப்புறீங்க, மிச்சாமி துக்கதம்னா என்னங்க அப்படின்னு. அண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வந்திருக்கு, நாங்க எல்லோரையும் மன்னித்து விடுவோம், எங்களையும் எல்லோரையும் எல்லோரும் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக ஜெயின் சமுதாயத்துல ஒரு நாள் இருக்கு. அந்த ஒரு வருஷத்துல நாங்க சண்டை போட்டிருக்கோமா, மன்னிப்பு கேட்டுருவோம். அந்த ஒரு வருஷத்துல நாங்களே ஒரு தவறு பண்ணிருக்கோமா, மன்னிப்பு கேட்டுருவோம். எங்களுக்கு யாராச்சும் தவறு பண்ணிருக்காங்களா, அதையும் மன்னிச்சிருவோம். சோ ஒரு சமுதாயத்துல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள்ல ஒரு நாளை மன்னிப்பதற்காக மட்டுமே அந்த சமுதாயத்துல ஒரு நாள் வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருக்கணும். அப்ப என்னாச்சு, you don't carry anything forward. உங்க மைண்ட்ல என்ன இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு, என்ன நடந்திருக்கு, nothing, no baggage is going forward. எல்லா பேகேஜும் தூக்கி பின்னாடி போட்டுட்டு நீங்க ரொம்ப கம்பீரமா முன்னாடி போறீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நிறுவனத்துல அவங்க பேசும் பொழுது, ஐந்து சகோதரர்களும் பேசும்பொழுது அதான் பார்த்தேன். சில எம்ப்ளாயீஸ் தப்பா பிஹேவ் பண்ணிட்டாங்க, எஸ் we move forward, மிச்சாமி துக்கதம். ஏன்னா எல்லாருமே நாம எல்லாமே தாத்தா பாட்டி அப்பா அம்மாவை பார்த்து வளர்றோம். எந்த அளவுக்கு அவங்க விட்டு கொடுத்து வளர்றாங்கிறத பார்க்கும் பொழுது நாமளும் விட்டு கொடுத்து வளர்வோம். ஆனால் சேத்தியா குடும்பம் இன்னும் சிறப்பாக, இன்னும் சந்தோஷமாக, இன்னும் ஆனந்தமாக, இன்னும் பலமாக, இன்னும் வலிமையாக நீங்கள் வழிநடத்தணும்.